இன்றைக்கு நம்ம Galaxy Tamil TV-ல தனுஷ், Nagarjuna நடித்து இன்று வெளியான குபேரா திரைப்படத்தோட விமர்சனத்தை பார்க்க போறோம். தனுஷ் மற்றும் Nagarjuna கூட்டணி முதல் முறையாக இப்படத்தின் மூலம் இணைந்திருக்கின்றனர். இந்த கூட்டணி வெற்றி அடைந்திருக்கிறதா? பேன் இந்தியா படமாக வெளியாகி இருக்கும் இந்த படம் அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்திருக்கிறதா என்று இந்த விமர்சனத்தில் பார்ப்போம். இப்படத்தில் தனுஷ், Nagarjuna, Rashmika மந்தனா, பாக்கியராஜ், ஜிம் சர்ப் மற்றும் முன்னணி நடிகர்கள் என்று மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். இயக்கம் சேகர் கம்முல்லா. ஒளிப்பதிவு நிகேத் பொம்மிரெட்டி. இசை தேவி ஸ்ரீ பிரசாத். தயாரிப்பு Sree Venkateswara Cinemas மற்றும் Amigos Creations. கதை என்னன்னா, மிகப்பெரிய தொழில் அதிபராக இருக்கும் ஜிம் சர்ப் பல ஆயிரம் கோடி மதிப்பிலான எண்ணெய் கான்ட்ராக்டை சூழ்ச்சி செய்து பிடிக்கிறார். இதற்காக அரசியல்வாதிகளுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்க முடிவு செய்கிறார். இதற்காக முன்னாள் சிபிஐ அதிகாரியான Nagarjuna வை வைத்து பணத்தை மாற்ற முடிவு செய்கிறார் ஜிம் சர்ப். Nagarjuna, தனுஷ் உட்பட 4 பிச்சைக்காரர்களை பினாமி மாதிரி வைத்து பணத்தை மாற்ற முடிவு செய்கிறார். அதன்படி 3 பிச்சைக்காரர்களை வைத்து பணத்தை மாற்றி அவர்களை கொலை செய்து விடுகிறார்கள். தனுஷ் பேரில் இருக்கும் பணத்தை மட்டும் மாற்ற முடியாமல் போகிறது. மேலும் தனுஷ் தன்னை கொன்று விடுவார்கள் என்று நினைத்து அங்கிருந்து தப்பித்து விடுகிறார். இறுதியில் Nagarjuna தனுஷை கண்டுபிடித்து பணத்தை மாற்றினாரா? தனுஷ் என்ன ஆனார் என்பதே படத்தின் மீதி கதை. படத்தின் நாயகனாக நடித்திருக்கும் நடிகர் தனுஷ் சிறந்த நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்திருக்கிறார். பிச்சைக்காரனாக தோற்றத்திலும் குபேரனாக மாறிய பிறகும் நடிப்பில் வேறுபாட்டை காண்பித்து பளிச்சிடுகிறார். மாஸ் ஹீரோ போல அல்லாமல் யதார்த்தமாக நடித்திருக்கிறார். வாழ்றதுக்காக பிழைக்கணும் என்று தனுஷ் பேசும் வசனம் தியேட்டரில் விசில் பறக்கிறது. தான் ஒரு பேன் இண்டியா ஸ்டார் என்று தனுஷ் இப்படத்தின் மூலம் மீண்டும் ரசிகர்களுக்கு உறுதி செய்திருக்கிறார். நாயகியாக நடித்திருக்கும் Rashmika மந்தனா சிறந்த நடிப்பால் ரசிகர்களை ரசிக்க வைத்திருக்கிறார். அவரின் சினிமா கேரியரில் இது அவருக்கு முக்கியமான படமாக அமைந்துள்ளது. நேர்மையான சிபிஐ அதிகாரியாக நல்லவனாகவும் குடும்பத்துக்காக வில்லனாகவும் சிறப்பான நடிப்பை கொடுத்துள்ளார் Nagarjuna. இவரது நடிப்பு படத்திற்கு பெரிய பலம் சேர்த்து இருக்கிறது. தான் ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோவாக இருந்தாலும் இந்த கதாபாத்திரத்தில் அவர் நடித்ததற்காக பாராட்டலாம். ஜிம் சர்ப் ஸ்டைலான வில்லனாக மிரட்டியிருக்கிறார். இயக்குனர் சேகர் கம்முலா படம் ஆரம்பம் முதல் இறுதி வரை விறுவிறுப்பாக திரைக்கதை நகர்த்தி இருப்பது சிறப்பு. ஆனால் படத்தின் முதல் பாதியில் சிறிய தொய்வு ஏற்படுவதை சரி செய்திருக்கலாம். தேவி ஸ்ரீ பிரசாத் இசையில் பாடல்கள் அனைத்தும் கேட்கும் ரகம். குறிப்பாக போய் வா நண்பா பாடல் நன்றாக இருக்கிறது. நிகேத் பொம்மிரெட்டியின் ஒளிப்பதிவு சிறப்பாக உள்ளது. இப்படத்தின் நீளம்தான் படம் ஏறக்குறைய 3 மணி நேரம் ஓடுகிறது. இது ஒரு சலிப்பை ஏற்படுத்துகிறது. என்னதான் சிறந்த படமாக இருந்தாலும் 2.5 மணி நேரத்தில் முடிந்தால்தான் சிறப்பாக இருக்கும். இன்னும் ஒரு 20 நிமிடங்கள் படத்தின் நேரத்தை குறைத்திருந்தால் படம் இன்னும் விறுவிறுப்பாக இருக்கும்.
மொத்தத்தில் சிறந்த நடிப்பு, இயக்கம், இசை என்று அனைத்திலும் நம்மை திருப்திப்படுத்தும் சிறந்த பொழுதுபோக்கு படம்தான் இந்த குபேரா. மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.